இந்த ஒரே ஒரு தாளிப்பை மட்டும் சேர்த்து வெண்பொங்கல் செஞ்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க. பெரிய பெரிய சைவ ஹோட்டலில் வைக்கிற அதே டேஸ்ட்ல செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னா அப்படி வச்சோடனே வாயில் கரையிற மாதிரி கரெக்டான அளவுகள்லையும் பர்ஃபெக்டாகவும் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த தாளிப்போட ரகசியம் என்னன்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு முதல்ல வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து இதை வந்து வறுத்துடணுங்க. இந்த மாதிரி வறுத்து செய்கிறதன் மூலியமாக நல்ல மணமாகவும் இருக்கும், அதே டைம் பொங்கல் வந்து வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வறுத்த பாசிப்பருப்பை நம்ம வந்து ஒரு கப்பு அளந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அதே அளவு எடுக்கிறோமோ அதே கப்பில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது எந்த பச்சரிசியாக இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சாதாரண பச்சரிசி கடையில் வாங்கி பொங்கல் அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா தான் கரெக்டாக ஈவனாக இருக்கும். இப்போ 2 கப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இதில் 4 கப்புலேருந்து 4.5 கப்பு வரைக்கும் நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு 4 விசிலுக்கு குக்கரில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பொங்கல் வந்து கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வெந்திருக்கு பாருங்கள். அரிசி பருப்பு ரெண்டுமே ஈவனாக இருக்கும். அதே டைம் வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். இதை நம்ம கரண்டியில் கிண்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா குழைய வந்துடும். ஸோ இதே பக்குவத்துலையும் இதே கன்சிஸ்டன்சிலையும் நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாயில் வைக்கும் போது கரையிற மாதிரி அப்படி ஹல்வா போல் பொங்கல் வந்து வழுக்கிட்டு விழும். ஸோ ரொம்ப சூப்பரான பொங்கலுக்கு நம்ம இப்போ தாளிப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தாளிப்போட சீக்கிரட்டை கவனமாக கவனிச்சுக்கோங்க. இந்த தாளிப்பு தான் நமக்கு வந்து இந்த பொங்கல் வந்து நல்ல பெரிய ஹோட்டலில் வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, இஞ்சி இந்த 4 பொருள் மட்டும் போதுமானதாக இருக்குங்க. இப்போ மிளகு ஜீரகத்தை நம்ம வந்து உரக்கல்ல வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பேன் வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து சுத்தமான நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம உரக்கல்ல இடித்து வச்ச மிளகு ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூனை சேர்த்துக்கோங்க. அதாவது இஞ்சி வந்து ஒரு துண்டு பொடிசாக வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக பொரியணுங்க. இந்த டைமில் முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு கூட நீங்கள் தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எங்கள் வீட்டு தோட்டத்தில் பறித்து இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பரான தாளிப்பு நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சுங்க. இதுதான் இந்த பொங்கலோட சீக்ரெட். நம்ம மிளகு ஜீரகத்தை நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா பசங்க சாப்பிடும் போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தட்டி போடும் போது ஈஸியாகவும் இருக்கும் சாப்பிடும் போது, அதே டைம் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். ஸோ இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம சாதம் வந்து நல்லா குழஞ்சி நம்ம கரண்டியில் மசிச்சுட்டு இதை சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான பொங்கல் வந்து வசந்த பவன் ஹோட்டலில் வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு. இதை வந்து நல்லா சுட சுட இந்த மழை காலத்தில் வந்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா வந்து சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே ஒரு செம்ம சூப்பரான அல்டிமேட்டான காம்பினேஷன் சொல்லலாம். நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் மார்னிங் வச்சுருந்தேன். நான் எங்கள் வீட்டில் மார்னிங் டிஃபனுக்கு காலையில் வாழை இலையில சுட சுட பொங்கல் வச்சேங்க. இதுக்கு கேசரி வச்சு அப்படியே சுட சுட சாம்பாரோட பரிமாறினா அவ்வளோதாங்க. எவ்வளோ பொங்கலாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் விரும்பி விரும்பி பசங்க சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து இன்றைக்கே வந்து இதே மெத்தடில் பொங்கல் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு காமிச்ச இந்த டிஃப்ரெண்ட்டான தாளிப்பும் பொங்கல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.